வக்பு வாரியத்துக்கு இந்த சொத்து எப்படி வந்தது?
ஒரு குறிப்பிட்ட தன்னோட சொத்துலேருந்து ஒரு பங்கை வந்து ஒரு மசூதிக்கு கொடுக்குறாரு. அது வந்து வக்பு வாரியத்துக்கான சொத்தாக தான் இருக்கும். அது
இதெல்லாம் வந்து நாட்டுடைய சொத்து, மக்கள் சொத்து, பொதுமக்கள் சொத்து. அதை வந்து எல்லாத்தையுமே வக்பு வாரியம் வந்து கிளைம் பண்ணுது.
ஒரு இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே சொந்தமான வக்பு வாரிய போர்டில் இஸ்லாமியர்கள் அல்லாத பிற மதத்தை சேர்ந்தவங்களை எப்படி நீங்கள் ஒரு கமிட்டி உறுப்பினராக போடுவீங்க?
இந்த சட்ட திருத்தத்திலையும் நன்மையான விஷயங்கள் நிறைய இருக்கு.
என்ன நன்மைன்னு சொல்லணும்ல. சாப்பிடுங்கப்பா அது நல்லா இருக்கும் அப்படின்னா நீ விஷத்தை கொடுத்தீங்கன்னா.
Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேசுபொருள் நிகழ்ச்சியில் எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா 2024 பாஜக தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காங்கிரஸ் உட்பட மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எதனால இந்த எதிர்ப்பு, இந்த சட்ட திருத்தத்தினால என்ன சிக்கல்கள் வரும், இல்லை என்ன பாசிட்டிவ்ஸ் இருக்க போகுது அப்படின்றத பற்றி மாதவன் கூட இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
சார், இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் பேசுறதுக்கு முன்னாடி என்ன இது, எதனால இது அப்படின்றத சொல்லுங்க. முடிஞ்ச வக்பு வாரியத்தை பற்றி கூட ஆரம்பிச்சலாம். நம்ம வக்பு வாரியம் அப்படின்றது ஒரு அமைப்பு இருக்கு. யார் அந்த அமைப்பை கட்டுப்படுத்துறா, எதுக்காக அந்த அமைப்பு?
இல்லை, ஆக்சுவலாக வக்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து என்னென்னா இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்டது. இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் அந்த மசூதிகளுக்காக கொடுக்கப்பட்ட சொத்துக்களை ஒரு கமிட்டி வந்து ஒரு ஒருங்கிணைச்சிட்டு வர்றாங்க.
ஓகே.
ஸோ அவங்க தான் வந்து வக்பு வாரியம்.
ம்
1954 வந்து ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க.
ம்
இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களோட சொத்துக்களை வந்து நிர்வகிக்கணும், அரசு நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சொத்துக்கள் நீங்கள் சொல்கிறது வந்து மசூதி, தர்கா, மாதிரி ரிலீஜியஸ்.
ஆமாம் ஆமாம். அதுக்காக வந்து இப்போ ஒரு muslim வந்து ஒரு குறிப்பிட்ட தன்னோட சொத்துலேருந்து ஒரு பங்கை வந்து ஒரு மசூதிக்கு கொடுக்குறாரு.
ம்
அது வந்து வக்பு வாரியத்துக்கான சொத்தாக தான் இருக்கும் அது.
ஓகே. யாராவது அந்த ஆன்மீகம் சார்ந்து ஒரு அர்ப்பணிப்பு செஞ்சாங்கன்னா அது வந்து வக்பு வாரியம் நிர்வகிக்கும்.
ஆமாம், வக்பு வாரிய சொத்துல தான் சேரும் அது.
ம்
அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய சொத்துக்களை, அசையும் அசையா சொத்துக்களை நிர்வகிக்கிற கமிட்டி தான் வந்து வக்பு வாரிய கமிட்டி.
ம்
1954 வந்து ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க.
ம்
58 வந்து கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க, வக்பு வாரிய கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஓகே.
இந்தியா ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு மாநிலம் வாரியாக வந்து வக்பு வாரியம் உருவாக்கப்படுது.
ம்
அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற மசூதிகளை சார்ந்த இஸ்லாமிய பெருமக்கள் வந்து இறைவனுக்கு அர்ப்பணிப்பாக கொடுத்த நிலங்கள், அது மட்டும் இல்லாமல் சொத்துக்களை வந்து இந்த வக்பு வாரியம் வந்து கண்காணிச்சிட்டு வர்றாங்க.
ம் நிர்வகிச்சுட்டு வராங்க. ம் ஓகே.
இதை வந்து இதுக்கான திருத்தங்கள் வந்து 1995 வரைக்கும் ஒரு திருத்தம் பண்ணாங்க. அது வரைக்கும் அதே சட்டங்கள் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 95 அந்த திருத்தம் கொண்டு வந்ததை இன்னொரு ஒரு கரெக்ஷன் கொண்டு வர்றாங்க.
ம்
அதுதான் வந்து வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா 2024.
ஓகே.
இதில் அவங்க சொல்லக்கூடிய, பிஜேபி அரசு சொல்லக்கூடிய பல பாயிண்ட்ஸ் வந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் பெரிய வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
இது வந்து அடிப்படையாக வந்து ஒரு மத ரீதியாகவே வந்து ஒருத்தனை வந்து டாமினேட் பண்ணிரும்
என்ன சிக்கல் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இதில்?
அப்படின்னு பல பேர் சொன்னாங்க.
ம்
என்னென்னா ஒரு 40 திருத்தங்கள் கொண்டு வர்றாங்க. இப்போ இது வரைக்கும் என்னென்னா
ம்
முஸ்லீம்களோட சொத்துக்கள் நிர்வகிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து முழுவதும் அந்த கமிட்டி மெம்பர்ஸ் யாராக இருப்பாங்க?
இஸ்லாமியர்களாக இருப்பாங்க.
இஸ்லாமியர்களாக இருப்பாங்க.
இஸ்லாமியர்களாக இருப்பாங்க.
ஆனால்
ஏன்னா இன்ஃபேக்ட் HRNCயில் வந்து ஒரு போஸ்ட் வேணும்னா அவங்க ஹிந்துஸாக இருப்பாங்க, இதில் நான் இஸ்லாமியர்களாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் இது பண்ண முடியாது.
ம்.
இப்போது இதே கேள்வியை வந்து KC Venugopal வந்து காங்கிரஸ் எம்பியும் கேட்டிருக்காங்க மேலே.
ஓகே. ம்.
இந்த சட்ட திருத்த மசோதா என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு இந்த வக்பு வாரிய கமிட்டிலையும் சென்ட்ரலில் இருக்க வக்பு வாரிய கவுன்சில்லையும் 2 முஸ்லீம்கள் அல்லாத 2 பேர் இருக்கணும் புது சட்ட திருத்த மசோதாவில் அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வர்றாங்க.
இந்த புது சட்ட திருத்தத்தில் இப்படி ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகே. ம்.
அது ஏன் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்குறாங்க.
ம்.
இப்போது இதில் சபரிமலை ஐயப்பன் கோயில் ட்ரஸ்டிலையாக இருக்கட்டும், இல்லை வந்து அயோத்தியாவில் கோயில் கட்டினாங்க, ராமர் கோயில் கட்டினாங்க, அதுக்குன்னு ஒரு குழு வேறு அமைச்சாங்க, ஒரு போர்டு அமைச்சாங்க.
ம். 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 ஆமாம்.
அந்த போர்டில் வந்து நீங்கள் இஸ்லாமியர்களை சேர்த்துற முடியுமா? இல்லை வந்து சபரிமலை ஐயப்பன் கோயில் தேவஸ்தான போர்டில் வந்து ஒரு இஸ்லாமியரையோ இல்லை நீங்கள் கிறிஸ்துவரையோ இல்லை வேற்று மதத்தை சார்ந்தவரை வந்து நீங்கள் சேர்க்க முடியுமா?
தேவசம் போர்டு. ம். பல்வேறு. ம்.
அப்படி சேர்க்க முடியாத பட்சத்தில் ஒரு இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே சொந்தமான வக்பு வாரிய போர்டில் இஸ்லாமியர்கள் அல்லாத பிற மதத்தை சேர்ந்தவங்களை எப்படி நீங்கள் ஒரு கமிட்டி உறுப்பினராக போடுவீங்க?
ம்.
இது நேரடியாக அவங்க மேலே நடத்தப்படுற ஒரு தாக்குதல் இல்லையா?
ம்.
அவங்களோட மத சுதந்திரத்தை அவங்க பாதுகாக்கிறதுக்கு வழியை நீங்கள் உருவாக்காமல் அதையே நீங்கள் வந்து இல்லாமல் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வச்சுட்டு வர்றாங்க.
ம். ஓகே. எதனால இப்போ இந்த 2 பேர் வந்து அந்த குழுவுக்குள்ளே இருப்பாங்களாம்? என்ன காரணம் சொல்லப்படுது இந்த 2 பேர் இருக்கிறதுக்கு?
இல்லை, ஒன்றிய அரசு ஆக்சுவலாக வந்து என்னென்னா, ஒன்றிய அரசோட வந்து சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தான் வந்து இதை தாக்கல் பண்ணுறாரு.
சரி.
அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த சட்ட திருத்தத்துக்கான பேரையே வந்து மாத்துறாரு.
ம்.
வக்பு வாரிய சட்ட திருத்தம், வக்பு வாரிய சட்டத்தை வந்து ஒருங்கிணைந்த வக்பு வாரிய அதிகாரம் அளித்தல் மற்றும் திறன் மேம்பாட்டு சட்டம் அப்படின்னு ஒரு பேர் கொண்டு வர்றாரு.
ம்.
இதில் இவங்க புதுசு புதுசாக கொண்டு வர ரூல்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இந்தியாவில் பாதுகாப்பு டிஃபென்ஸ் செக்டருக்கு ரயில்வே செக்டருக்கு அடுத்தபடியாக அதிக அளவு சொத்து இருக்கிறது வந்து வக்பு வார்டுக்கிட்ட தான்.
ம்.
வக்பு போர்டுக்கிட்ட தான் அதிக அளவு சொத்து இருக்குது. இந்த சொத்தை வந்து அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிஜேபி தாம் பக்கம் எடுத்துட்டு அதை வெளியில் விற்பனை செய்ய முயற்சிக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்குது.
ஓகே.
ஏன் அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய வக்பு வாரியத்துக்கு கீழே இருக்கிற சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு 8,72,000 அசையா சொத்துக்கள் இருக்குது.
ம். இல்லை, இப்போ இந்த சொத்துக்கள் பற்றி நம்ம பேசும்போது இதுக்கு ஒரு சில பேர் சமூக வலைதளம் மூலமாகவும் மேடைகள்லையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வக்பு வாரியத்துக்கு இந்த சொத்து எப்படி வந்தது, இதெல்லாம் வந்து நாட்டுடைய சொத்து, மக்கள் சொத்து, பொதுமக்கள் சொத்து, அதை வந்து எல்லாத்தையுமே வக்பு வாரியம் வந்து கிளைம் பண்ணுது. வக்பு வாரியம் வந்து ஒரு மசூதி பக்கத்தில் ஒரு இடம் இருந்தாலும் எங்களுதுன்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க, ஒரு பொது கட்டடம் இருந்தாலும் எங்களுதுன்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க. வக்பு வாரியம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து இது எல்லாமே எங்களுடைய சொத்து அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணுறாங்க. அதை வந்து தடுத்து நிறுத்தவும் அதில் வந்து தப்பாக எங்களுடைய சொத்துக்கள்னு கிளைம் பண்ணிடாமல் இருக்கவும் தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள் வருது அப்படின்னு எந்த அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்கன்னு தெரியல. இல்லை வக்பு வாரியத்தை அந்த மாதிரி கேஸ் போட்டு இல்லைன்னு இவங்க ப்ரூஃப் வச்சிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இதை ஒரு முரண்பாடாக நிறைய பேர் முன்வைக்கிற அந்த கருத்தை,
இல்லை, இப்போ உண்மையாலுமே வந்து வக்பு வாரியத்துக்கு கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வந்து அவங்க தானாக முன் வந்து கொடுக்குற சொத்துக்கள் தான் வந்து வக்பு வாரியத்துக்குள்ளது.
அதாவது அவங்க பேரில் ம்
இல்லை அந்த ஏரியா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து இன்னொரு இடத்த வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அவங்க சரண்டர் பண்ணியிருக்கலாம். இது என்னன்னா போகிற போக்கில் வந்து கட்டப்படுற ஒரு சப்பக்கட்டு தான்.
ஆன் பேப்பர்ஸில் ஆன் டாக்குமெண்ட்ஸில் இருக்கிறத வச்சு தான் சொத்துக்கள் கொடுக்கப்படுது இல்லையா?
அதுக்கு ஆமாம் ஆமாம். இப்போ வக்பு வாரிய போர்டே வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது.
ம்
நீங்கள் உங்களுக்கு என்ன இது வந்தாலும் ஒரு RTI போடலாம், இல்லைன்னா வந்து டேரெக்டாக நீங்கள் லீகலாக கேஸே ஃபைல் பண்ணலாமே.
ம் ம்
இந்த இது வந்து ஒருத்தருக்கு சொந்தமானதை வந்து வக்பு வாரியம் இது பண்ணுறாங்க, நீங்கள் கேஸே ஃபைல் பண்ணலாமே. இதை வந்து என்னென்னா ஒட்டுமொத்தமாக வந்து இந்த ஒரு முயற்சி மேலே இல்லைன்னா பிஜேபியோட இந்த ஒரு மறைமுகமான ஒரு ஆக்ஷனுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுற ஒரு நிகழ்வு தான் இது.
ஓகே. இப்போது இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போது பாஜக கொண்டு வர்றதை இன்னைக்கு இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து எதிர்ப்பாங்க, கேள்வி கேட்பாங்க, அதில் சந்தேகங்கள் இருந்தால் கேட்பாங்க. ஆனால் இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, எது கொண்டு வந்தாலுமே எதிர்க்கிறீங்க நீங்கள்.
ம்
பாஜக வந்து ஒரு கல்விக் கொள்கை கொண்டு வந்தால் எதிர்க்கிறீங்க, தமிழ்நாட்டு அளவில் இல்லை தேசிய அளவில் சொல்கிறேன். எது கொண்டு வந்தாலுமே பாஜக எடுத்துகிட்டு வந்துச்சு அப்படின்னா அதை எதிர்க்கணுன்ற மனப்பான்மையில் இருக்கீங்க. இந்த சட்ட திருத்தத்துலையும் நன்மையான விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது.
ம் இல்லை, என்ன நன்மைன்னு சொல்லணும்ல.
ம்
சாப்பிடுங்கப்பா அது நல்லா இருக்கும் அப்படின்னா நீ விஷத்தை கொடுத்தீங்கன்னா என்னன்னு சொல்லணும்?
ம்
40 திருத்தம் பண்ணியிருக்கிறீங்க, ஒவ்வொரு திருத்தத்துக்கும் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு நீங்கள் பதில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இல்லை வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதம் கொண்டு வாங்க அப்படின்னு வந்து விவாத ஒரு கூட்டுக்குழு அமைக்கிறாங்க.
ம்
கூட்டுக்குழுவில் வந்து அங்கே இருக்கிற உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு அறிக்கையை கொடுத்து இதை படிச்சுட்டு வாங்க, இது சம்மந்தமாக வந்து விவாதம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
ம்
நைட்டு 10 மணிக்கு கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் விவாதம் 10 மணிக்கு வைக்கிறாங்க.
ம் ராத்திரி நேரத்துக்குள்ளே படிச்சுட்டு வந்து
ஒரு 12 மணி நேரத்துக்குள்ளே அவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு எப்படி படிச்சுட்டு ஒருத்தவங்க வந்து விவாதம் பண்ண முடியும்? அப்போ உங்களோட அஜெண்டா என்ன? உங்களால் படிக்க முடியாது, யாராலுமே முடியாது. என்ன சிட்டி ரோபோட்டா?
கொடுத்துட்டோம், ஆனால் நீங்கள் படிச்சுட்டு வரலன்ற மாதிரி ஒரு பேச்சு திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நாங்கள் கொடுத்துட்டோம்.
ம்
அப்படி இது ஒரு சில்லித்தனமான வந்து ஒரு கேமை தான் வந்து பிஜேபி இதில் ப்ளே பண்ணியிருக்கு. இன்னொன்று என்னென்னா, muslim சைட்லேருந்து வைக்கப்பட்ட இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னா, இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிஜேபி வந்து தன்னோட பவரை வந்து உள்ளே நுழைக்க பார்க்குறாங்க.
ம்
இப்போ இது வரைக்கும் வந்து waqf போர்டு தான் வந்து அது சம்மந்தமான பிரச்சனைகளை டீல் பண்ணிட்டு வருது.
ம் ம்
கோர்ட்டு ரீதியாவோ இல்லை வந்து உள்ளூரில் இருக்கிற மக்களை வச்சோ அவங்களே வந்து அந்த ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற வக்பு
இப்போ சமீபத்தில் இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் கூட waqf போர்டு மெம்பர்ஸ் தான் போய் பார்த்து அது என்னன்னு செட்டில் பண்ணுறதுக்காக போயிருந்தாங்க இல்லையா?
ஆமாம் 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 அவங்களே வந்து சால்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சால்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. ம்
இப்போ என்ன அந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, மாவட்ட ஆட்சியருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க.
ஸோ அதிகாரமும் பகிரப்படுது அங்கேருந்து.
ஆமாம், பகிரப்படுதில்ல, பறிக்கப்படுது.
ம் ஓகே.
இப்போது அந்த மாவட்ட ஆட்சியர் தான் வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கிற வக்பு வாரிய சொத்துக்களை வந்து அது சம்மந்தமான பிரச்சனைகளையோ சொத்துக்களையோ அந்த கான்ஃப்ளிக்டையோ அவர் தான் டீல் பண்ண போகிறார்.
ம்
அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போது முஸ்லீம்களுக்கான ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஏன் வந்து வெளி மதத்தினர் வந்து வரணும்? இப்போ இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்தது அதுதானே.
இல்லை, ஆனால் இப்போ வெளி மதத்தினர்னு பார்க்காம ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ன்றவர் எண்ட் ஆஃப் the டே ஒரு ஆல் இந்தியா சர்வீஸில் இருக்கவர்ல, அவர் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட பிரசிடென்ட்டோடைய கையெழுத்து வாங்கின ஒரு பத்திரத்தை வாங்கிட்டு வர்றப்போ அவருக்கு மதம் வந்து ஒரு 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 இதுவாக வரையறையாக இருக்கணும்னு நம்ம வைக்க முடியாதுல்ல.
ம் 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 இல்லை இல்லை. அப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அறநிலைத்துறை இருக்குது தமிழ்நாட்டில், அந்த துறை டெவலப் பண்ணிட்டு வர்றாங்க, பல முன்னெச்சரிக்கை இது பண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க, நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வர்றாங்க.
ம்
இப்போ இதே இது நீங்கள் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு குழுவாக இருக்கும்போது நீங்கள் அந்த குழுவை வந்து உடைக்கிறீங்க, இல்லைனா வந்து அந்த குழுவை கண்ட்ரோல் பண்ணுற பவரை ஒரு அரசு அதிகாரிக்கிட்ட போகுது அப்படின்னா அரசு அதிகாரி வந்து அவங்களுக்கான ஆர்டர்ஸ் வர்றதை பொறுத்து தான் வந்து அதை ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த மக்களோட குற்றச்சாட்டாக இருக்குது.
இல்லை, ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ன்றப்போ அவர் வந்து எல்லா மக்களுக்குமானவராக தானே இருக்க முடியும்.
ஆமாம். என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஒரு மாநில இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர்னா அந்த சட்ட ஒழுங்கை அவர் காப்பாற்றலாம்.
ம்.
இல்லை மேலேருந்து ஒரு ப்ரெஷர் வருது, அரசியல் ரீதியாக ப்ரெஷர் வரும்போது அது மேபி டுவர்ட்ஸ் வந்து முஸ்லீம்களுக்கு அகேன்ஸ்டாக போகவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கிறாங்கல்ல, அதை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். அரசியல் ரீதியான ப்ரெஷர் மாதிரி சொல்கிறீங்களா? ம். ஓகே. ஸோ இது இந்த திடீர்னு ஒரு 2 பேர் குழுவுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணுறதும் அந்த அதிகாரத்தை வந்து டுவர்ட்ஸ்.
ஆமாம், முஸ்லீம்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கமிட்டிக்கு முஸ்லீம்கள் அல்லாத ஒரு வேறு மதத்தை சேர்ந்தவங்க வந்து அந்த கமிட்டியில் மெம்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதே வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு ஒரு பாயிண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வக்பு வாரிய சொத்துக்களை பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அது வரவேற்கப்பட வேண்டியதுன்னா கூட அதில் இருக்கிற ஹிடன் அஜெண்டா என்ன அப்படிங்கிறத வந்து பேசணும், அல்ல அதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓப்பனாக இல்லை.
ஓகே.
அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க பேசுறதுக்கு இதுவாக இல்லை. கிரண் ரிஜிஜு சைட்லேயும் வந்து அவங்க ஒரு விளக்கம் கொடுத்தாலும் அந்த விளக்கம் வந்து ஒரு சப்பக்கட்டு மாதிரி தான் இருக்கே தவிர முழுவதும் வந்து ஒரு கன்வின்சிங்கான பதிலாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து இன்னும் வரல.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதில் இவ்வளோ சிக்கல் இருக்குது, இந்த அதிகார பகிர்வு இதெல்லாம். இதை தாண்டி இதில் வேற என்ன மறைமுகமான அஜெண்டா இல்லை வேற என்ன சிக்கல் இருக்குதா நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா 40 திருத்தம் இருக்குது.
இல்லை, இப்போது உத்தரப்பிரதேசத்தோட முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ் வந்து ஒரு கோட் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற ரயில்வே துறையில் இருக்கிற நிலங்களை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணுது.
ம்.
ரயில்வே துறையே வந்து தனியார் மயமாக்குறதா என்னங்கிற பேச்சும் அடிபட்டுட்டு இருக்கு.
ம்.
இன்னொன்று டிஃபென்ஸ் செக்டரில் இருக்கிற அதான் டிஃபென்ஸ் செக்டரில் நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, அதெல்லாமே வந்து பேச்சு தானே, கவர்மெண்ட் அஃபீஷியலாக எதுவுமே சொல்லலைல்ல.
இவங்க இதில் என்ன பண்ணாங்க, இது வரைக்கும் வந்துட்டு இவங்க ஏர் இந்தியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்குல்ல, இருக்குது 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 டிஃபென்ஸ் செக்டரில் இருக்குது.
ம். ம். ஸோ முன்னாடி நடந்ததை வச்சு இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சொல்கிறாங்க. ம். ம்.
அதுக்கு போக அடுத்த கட்டமாக அதிகபட்சமான லேண்ட் வந்து வக்பு வாரிய போர்டு இருக்குது.
சரி.
இன்னொன்று இல்லாமல் பிரிட்டிஷ் இங்கேருந்து போகும்போது அவங்கக்கிட்ட இருந்து லீகலாக வாங்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸை லீகலாக வாங்கப்பட்ட லேண்ட் இருக்குல்ல, இதுவுமே வந்து பிஜேபி அரசு வந்து அவங்களுக்கு தேவையானவங்க கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வச்சார்.
ம். ஓகே.
மொசூல் லேண்ட் அப்படிம்பாங்க. இந்தியா ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு, குஜராத், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய வக்பு வாரியங்கள் இருக்க சொத்து ரொம்பவே அதிகம்.
ம். ம்.
இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து ஒரு 8,72,000 சொத்துக்கள் இருக்குது, அசையா சொத்துக்கள்.
அதாவது என்னென்ன அசட்ஸ் இருக்குன்றதை சொல்கிறீங்க எண்ணிக்கையில்.
ஆமாம் ஆமாம், அதாவது நம்பர் ஆஃப் அசெட்ஸ் இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது.
ம். ம். ம்.
இது வந்து என்னன்னா அந்தந்த ஊர் மக்களால் கொடுக்கப்பட்ட சொத்துக்கள்.
ம்.
இதை வந்து ஒருவேளை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கை வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு டிஸ்பியூட் வருதுன்னு வைங்களேன், இது வந்து இதுக்கு சொந்தமான இல்லைனா வந்து வரையறுக்கப்பட முடியாத ஒரு இடமா இருக்குது அப்படின்னா, அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த அரசுக்கு சொந்தமான நபர்களுக்கு அந்த இடம் கைமாற்றப்படும்.
ம். ஓகே.
ஏற்கனவே வந்து உத்தரப்பிரதேசத்தில் பல இடங்கள்ல இந்த இடத்த இந்த மாதிரி வந்து பிஜேபி பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் வந்து பாரதிய ஜனதா வந்து பார்ட்டி கிடையாது, பாரதிய ஜமீன் பார்ட்டி, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார்.
ம். ம். ம்.
அதுதான் வந்து இந்தியாவில் நடக்கும் அப்படின்னும் பல பேர் வந்து விமர்சிச்சுட்டு வராங்க.
ஓகே. ஸோ இப்போ இந்த சட்டத்திருத்தம் ஒருவேளை அமெண்ட் பண்ணப்பட்டால் இப்படி ஒரு டிஸ்பியூட் வரும்போது நிலம் வந்து கையகப்படுத்தப்பட்டு வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்படும்.
ஆமாம், இப்போ இன்னைக்கு வந்து தமிழக சட்டப்பேரவையில் வந்து வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து ஒரு தனி தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க.
ம். ம்.
எதிர்பார்த்தது மாதிரியே வந்து பிஜேபி வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க வைங்களேன்.
ம்.
ஆனால் வந்து எல்லா கட்சிகளும் வந்து அந்த தனி தீர்மானத்துக்கான ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவில் இருக்கிற இந்த சொத்துக்கள் வந்து இது நாள் வரைக்கும் வந்து வக்பு வாரியம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு வருது.
ம்.
இதில் நீங்கள் குறைகள் கண்டுபிடிக்கிறதா இருந்தால் நீங்கள் அதை டைரெக்டாக வந்து சுப்ரீம் கோர்ட் மூலமாக வந்து அதை டீல் பண்ணியிருக்கலாம்.
ம்.
வக்பு வாரியம் சம்பந்தமாக வந்து இந்த வருஷத்தில் வந்து எத்தனை சொத்துக்கள் வந்து வக்பு வாரியத்துக்கு வந்திருக்கு, என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னா இந்த ஒரு லிஸ்ட்டை நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க அந்த வக்பு வாரியத்துலேருந்து ஒரு தாக்கல் பண்ண போகிறாங்க.
ம்.
நீங்கள் உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்காகவோ இல்லைனா உங்களுக்கு உங்களோட ஹிடன் அஜெண்டாவை வந்து பூத்தணுங்கிறதுக்காகவோ இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு வக்பு வாரிய அந்த உறுப்பினர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க.
ம்.
இப்போ சிஏஏல நம்ம என்ன நடந்துச்சு, சிறுபான்மையினரை வந்து இது பண்ணுறாங்க, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்கள வெளிநாட்டில் இருக்கிற இந்துக்களுக்கு வந்து அது பாசிபிளாக இருந்தால் கூட மற்ற மதங்களை சேர்ந்தவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நெகட்டிவான இதுவாக தான் இருக்குது.
சிக்கல் ஏற்படுத்துது. ம்.
தேசிய கல்விக் கொள்கையும் அப்படி தான்.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிஜேபியோட இந்த திட்டங்கள் எல்லாமே, குறிப்பாக இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கூட ஒரு வகையில் வந்து அந்த சிறுபான்மையினரையோ இல்லை வந்து வேற்று மதத்தினரையோ வந்து ஒரு அச்சுறுத்தல்லையே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட்லேயே வந்து பிஜேபி கவர்மெண்ட் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் வந்து எதிர்க்கட்சிகளோட ஒரு பிரதானமான குற்றச்சாட்டாக இருக்குது.
ம். ம். ஓகே.
இன்னைக்கு சிஎம்மும் அதே தான் சொல்லியிருக்காரு.
ம்.
தமிழக சட்டப்பேரவையில் வந்து இப்படி பல சட்டங்களை அவங்க கொண்டு வந்தால் கூட இந்த எல்லா சட்டங்களுமே வந்து சிறுபான்மையினருக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தார்.
ம். ஓகே. இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவின் அடுத்தடுத்த நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பேச போகிற நிகழ்ச்சியில் அதை பற்றியும் பேசுவோம். இதோட நாங்கள் கிளம்பிக்கிறோம். நீங்கள் நம்ம வசந்த் நியூஸினுடைய சமூக வலைதள பக்கங்களுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.